So hello friends, welcome back to my channel. So first of all, நம்மளுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே இப்போது ரீச் ஆனதுனால எல்லாருக்குமே வந்து ரொம்ப thank you subscribe பண்ணதுக்கு. அண்ட் இப்போ நிறைய பேர் வந்து வீடியோ என்னோட வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நீங்கள் வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ that அதுதான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அண்ட் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ண போகிற வீடியோ வந்து நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருக்கலாம். நான் வந்து எப்படி IELTS வந்து செவன் பேண்ட், அதாவது வித்தவுட் ஒரு கோச்சிங் எப்படி நான் வந்து அச்சீவ் பண்ணேன், இதுதான் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் வந்து என்ன மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு செவன் பேண்ட் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணோன்னா நீங்கள் வந்து இந்த டிப்ஸ் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி ஐஎல்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடியோ தமிழில் பண்ணி போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி வந்து நீங்கள் தமிழ்காரங்க யாருக்காவது நீங்கள் வந்து ஷேர் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் இப்போ எழுதி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து பாயிண்ட்ஸ் மூலியமாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐஎல்ஸ்னாலே வந்து இந்த I E L T S International English Language Test System, அந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் டெஸ்ட்டுக்காக வந்து நம்ம அப்ராட் போய் படிக்கணும்னா இல்லைனா போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணோன்னா ஏதாச்சும் ஒரு திங்க் ஒரு எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை அங்கே போய் செட்டில் ஆகிறதா இருக்கட்டும், எதுக்காச்சும் ஒன்று வந்து IELTS வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. IELTS வந்து அகடமிக்காகவும் இருக்குது, ஜென்ரலாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து படிக்க போகிறீங்கன்னா வந்து அகடமிக் எடுப்பீங்க. எனக்கு மோஸ்ட்டாக வந்து ஜென்ரல் பற்றி ஐடியா இல்லை. நான் வந்து அகடமிக்காக வந்ததுனால நான் அகடமிக் எக்ஸாம் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இதுவுமே வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த எக்ஸாம் வந்து நம்ம பேப்பர் பேஸ்டாக கொடுக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டாக கொடுக்கலாம். ஸோ நான் வந்து பர்சனலி கொஞ்சம் கம்ப்யூட்டரில் டைப்பிங்லாம் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எடுத்திருந்தேன். ஏன்னா என்னால் வந்து ஃபாஸ்ட்டாக அவ்வளோவா எழுத முடியாது. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பேப்பர் பேஸ்ட் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் அதை எடுத்துங்க, இல்லைனா இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன பார்க்குறீங்கன்னா வந்து நீங்கள் ரிசல்ட் கொஞ்சம் சீக்கிரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எடுத்தால் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடும் comparatively to paper based. So next வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த எக்ஸாமில் வந்து ஃபோர் செக்மெண்ட்ஸ் இருக்கும். Like listening, reading, write listening, reading, writing and speaking, நாலு செக்மெண்ட்ஸ் இருக்கா. ஸோ இந்த இந்த ஒரு ஒரு செக்மெண்ட்ஸ்லேயும் வந்து நான் பர்டிகுலராக பண்ண விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நான் வந்து கோச்சிங் போகல, ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வந்து கோச்சிங் போகலை. அண்ட் நான் வந்து எக்ஸாம் புக் பண்ணி எனக்கு ஒரு வந்து ஒரு ஷார்ட் பீரியட் டைம் தான் இருந்தது. பட் ஷார்ட் பீரியட் டைம் இருந்தாலும் நான் வந்து அப்ராட் போய் படிக்க போகிறேன்னு ஃபஸ்ட்டே வந்து முடிவு பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டே முடிவு பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்தே அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் ஒன் மந்த் பீரியட் நீங்கள் புக் பண்ணிவிட்டு ஒன் மந்த் தான் இருக்குன்னா ஒன் மந்த் தான் நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷனுக்குன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் அப்ராட் போகிற மைண்ட் செட்டில் இருந்தோன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். ஸோ அதே மாதிரி தான் நான் என்ன பண்ணேன்னா, பர்சனலி நான் சொல்கிறேன், நான் வந்து அப்ராட் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டேன். பட் கோச்சிங்க்கு வந்து செலவாகும், IELTS அண்ட் IELTS எக்ஸாமுக்கும் செலவாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக எப்படி செலவு பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், ஒன் இயர் நான் கேப் எடுத்திருந்தேன்னா, என்னோட பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு ஒன் இயர் நான் கேப் எடுத்திருந்தேன். அந்த கேப்பில் நான் என்ன பண்ணேன், U S based voice process jobs வந்து நான் போயிருந்தேன், ரெண்டு ஜாப்ஸ் போயிருந்தேன். ஸோ நைட் ஷிஃப்ட் ஜாப் மோஸ்ட்டாக வந்து யூஎஸ் வாய்ஸ் ப்ராசஸ்னால் நம்ம நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் இருந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ அந்த ஜாபில் வந்து கிடைக்கிற காசை வந்து நான் என்னோடய IELTS எக்ஸாம்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அந்த வாய்ஸ் ப்ராசஸ் பண்ணி இங்கிலீஷில் நல்லா பேசி அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ப்ராசஸ் பண்ணதுனால அது வந்து எனக்கு ஒரு நல்ல அது வந்து எனக்கு ஒரு கோச்சிங்காக இருந்தது. அண்ட் எனக்கும் வந்து ஒரு காசு கிடச்சிது. ஸோ இது வந்து நான் ரொம்ப யோசித்து பண்ண ஒரு நல்ல விஷயம் இது. இதே வந்து லைக் என்னோட கசின் இருக்காங்க, அவங்க கசின் என்னோட கசினுக்கும் வந்து சேம் நான் இதே தான் வந்து அவங்களுக்கும் எல்லா டிப்ஸ் அண்ட் எக்ஸாம்பிள்ஸ் என்ன வச்சு நான் அவங்களுக்கு கொடுத்து சேம் அவங்களும் நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணி அவங்களுமே வந்து பேண்ட் செவன் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ஸ்கோர் பண்ணாங்க. ஜஸ்ட் லைக் மீ, நான் வந்து எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே செவன் ஸ்கோர் பண்ணணும் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களும் சேம் அதே வந்து ஃபாலோ பண்ணி செவன் பேண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு கேட்டகரியாக போகலாம், லிசனிங், ஸ்பீக்கிங், ரைட்டிங் அந்த மாதிரி தனித்தனியாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லிசனிங் போகலாம். ஸோ லிசனிங் வந்து நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எப்படி இருந்தாலுமே வந்து ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்ப்பீங்கள்ல. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹாலிவுட் மூவி நீங்கள் எத்தனை வாட்டி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு போர் அடிக்காது, அந்த மாதிரி ஒரு மூவி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மோஸ்ட்டாக சப்டைட்டில்ஸில் பார்ப்பீங்கள்ல. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் சப்டைட்டில்ஸோட கிளியராக படித்து படித்து அந்த மூவியை பாருங்கள். அந்த டூ டைம்ஸ் பார்த்ததுக்கு அப்புறமா தேர்ட் டைம் சப்டைட்டில்ஸ் இல்லாமல் அவங்க பேசுகிறத வந்து கிராஸ்ப் பண்ணிக்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க லைக் சப்டைட்டில்ஸ்லாம். ஸோ வந்து உங்களுக்கு அது என்ன டைலாக்னு வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ தேர்ட் டைம் நீங்கள் வந்து சப்டைட்டில்ஸ் இல்லாமல் பார்க்கும்போது அந் அந்த அவங்க பேசுகிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கிராஜுவலாக வந்து இங்கிலீஷ் ஈஸியாக லிசன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும் போது நெக்ஸ்ட்டு இது வந்து நீங்கள் அந்த ஒன் மந்த் பீரியட்னு இல்லை, கண்டினியூஸாக நீங்கள் வந்து அப்ராட் போகிறீங்கனாலே ஸ்டார்ட் பண்ணிடுங்க இந்த இந்த திங்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் போக போக இங்கிலீஷ் மூவிஸை வந்து சப்டைல்ஸ் சப்டைட்டில்ஸே இல்லாமல் நீங்கள் வந்து சப்டைட்டில் இல்லாமல் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்களோட லிசனிங் ஸ்கில்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இங்கிலீஷில்.
அதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பிரிட்டிஷ் ஆக்சென்ட், அமெரிக்கன் ஆக்சென்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் <laughs> உங்களுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து நார்மலாக நம்ம ஆல்ரெடி யூஸ்வலாக கேட்ட இங்கிலீஷாக தான் இருக்கும். பட் பிரிட்டிஷ் ஆக்சென்ட் வந்து நீங்கள் சப்டைட்டில்ஸ் இல்லாமல் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ட்ரைனிங் தேவைப்படும். தனியாக விட்டுருங்க. ஸோ அது வந்து நீங்கள் யூகே வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். பட் மோஸ்ட்டாக வந்து இங்கிலீஷ் டெஸ்ட்லலாம் வந்து நார்மலாக தான் பேசுவாங்க, பிரிட்டிஷ் ஆக்சென்ட்லலாம் பேச மாட்டாங்க. ஸோ அது வந்து சில்லாக விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே தான், நீங்கள் வந்து மூவி பாருங்கள். அண்ட் லிசனிங்க்கு அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரைட்டிங்க்கு வரலாம். ரைட்டிங் வந்து நீங்கள் பேப்பர் பேஸ்டாக இருந்தீங்கன்னா எழுதி எழுதி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேயா? ஸோ நீங்கள் வந்து எழுத எழுத தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பீட் வரும். அண்ட் சப்போஸ் உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு அவ்வளோவா ஸ்பீட் வரல அண்ட் லைக் எழுதுறதுக்கும் முடியல அண்ட் டைப் பண்ணுறதுக்கும் முடியலன்னா அட்லீஸ்ட் எதுலையாவது ஒன்று உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பில்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து கொஞ்சம் டைப்பிங் வரும், ஆனால் சுத்தமாக வந்து எழுத வரலன்னா அட்லீஸ்ட் டைப்பிங்கை வந்து நீங்கள் பெட்டர் ஆக்கிக்கோங்க. ஏன்னா எழுதுறது வந்து திடீர்னுலாம் வர முடியாது. டைப்பிங் வந்து நம்ம கொஞ்சம் டைப் பண்ணி பண்ணி ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணால் வந்துடும். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து ரை ரைட்டிங்னா எனக்கு வந்து பர்சனலி எனக்கு வந்து ஷோல்டர் பெயின் வரும். ஸோ அதனாலேயே வந்து நான் ரைட்டிங் நிறைய வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ நான் வந்து டைப்பிங் நான் ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடுவேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து ஆல்ரெடி அந்த U S based voice process company அந்த அதுக்கெல்லாம் ஒர்க் பண்ணதுனால டைப்பிங் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பண்ணிடுவேன். ஸோ லேப்டாப் கூடயே வச்சுக்கோங்க. நிறைய பேராகிராஃப் டைப் பண்ணி டைப் பண்ணி ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்து அதை வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த நாலு செக்மெண்ட் இருக்குல்ல, இதுக்கு வந்து டைமிங் இருக்குது. நான் நாலுக்கு ஸ்பீக்கிங் தனியாக விட்டுருங்க. இந்த மூணு செக்மெண்ட்டுக்கு வந்து listening, speaking, listening, reading and writing, இது மூணுக்குமே வந்து டைமிங் இருக்கும். ஸோ இந்த டைமிங் வந்து நீங்கள் எப்படி அலாட் பண்ணிக்கிறீங்கன்னா, நீங்கள் எதில் பெஸ்ட்டாக, okay I'll come to it after I'll come to it after. So writing வந்து நீங்கள் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா, லைக் எது வந்து உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரீடிங். இந்த ரீடிங்குமே வந்து நீ நம்ம வந்து ஸ்கூலில் படிப்போம்ல, அந்த காம்ப்ரஹென்சிவ் பேராகிராஃப் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இதுவே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரீடிங் வந்து அதுலேயே இருக்கும். ஒன்று ஒரு ஒரு ரீடிங் பேராகிராஃப்மே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட பேஸ்ட் பண்ணி கொஷின்ஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். True or false, fill in the blanks, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் பேராஃப்ரேஸ்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பேராகிராஃப் வந்து என்ன டைட்டில் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்லாம் வந்து சில கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ரீடிங் என்னோட கசினும் வந்து இதில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நானும் இதில் தான் கஷ்டப்பட்டேன். பட் நான் கொடுத்த டிப்ஸ் வந்து அவங்களுக்கு என்னென்னா, நம்ம மோஸ்ட்டாக பண்ணுற தப்பு வந்து கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு படிச்சிருவோம். கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கொஷின்ஸ்லேருந்து நம்ம வந்து பேராகிராஃபில் ஆன்சர் தேடுவோம். அதை மட்டும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. நான் பர்சனலாக சொல்கிறேன், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேயா?
நீங்கள் வந்து இந்த ப்ராக்டிஸ் செஷன்ஸே வந்து எப்படின்னா ஆன்லைனில் உங்களுக்கு வந்து ஐஎல்டிஎஸோட கொஷின் பேப்பர்ஸ் வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் வச்சு நீங்கள் அகெயின் அண்ட் அகெயின் வேறு வேறு கொஷின் பேப்பர் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த ரீடிங் இருக்குல்ல, இந்த ரீடிங் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிருங்க. ரீடிங் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அப் நீங்கள் அந்த ரீடிங் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக படித்து முடிச்சு உங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து நீங்கள் அந்த கொஷின் படிக்கும்போது ஓகே இந்த கொஷனோட ஆன்சர் வந்து இங்கே இருக்குது, நான் படித்தேன் அப்படின்னு வந்து ஞாபகம் வரும். நீங்கள் வந்து கொஷின் படிச்சுட்டு அப்புறமா ஆன்சர் தேடிங்கன்னு நினச்சிக்கோங்க, டைம் ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ ரீடிங் வந்து ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ண பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கொஷின்லாம் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஆன்சர் அங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் வந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கும் போது அந்த ஒரு பேராகிராஃபோட மீனிங், அந்த பேராகிராஃப் என்ன சொல்ல வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டோட்டலாக புரியும். ஸோ கொஷனை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து பேராகிராஃப்க்கு வராதிங்க. பேராகிராஃபை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஷின்ஸ்க்கு போங்க. ஸோ இந்த மூணு இருக்குல்ல, லிசனிங், ரீ ரீடிங் அண்ட் ரைட்டிங், இதுக்கு மூணுமே வந்து நீங்கள் அந்த கொஷின் பேப்பர் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, இதுவுமே வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ஒன் வீக் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக வந்து லிசனிங் பண்ணுங்கள், லிசனிங் டெஸ்ட். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீட் பிக்கப் ஆகும். மூணுமே ஒன்றா சேர்த்து ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஸ்பீட் வரணுன்னா ஃபஸ்ட்டு லிசனிங் ஒரு டூ ஒன் ஒன் டே ஃபுல்லாக லிசனிங் பண்ணுங்கள், ஒன் டே ஃபுல்லாக ரீடிங் பண்ணுங்கள், ஒன் டே ஃபுல்லாக ரைட்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிகிட்டே மறுபடியும் ஆல்டர்னேட்டிவ், மறுபடியும் listening, reading, writing, listening, reading, writing. ஸ்பீக்கிங்க்கு வந்து தனி டெய்லி வச்சுக்கோங்க. ஸ்பீக்கிங் வந்து டெய்லி ஏதாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. பட் இந்த லிசனிங், ரைட்டிங் அண்ட் ரீடிங் வந்து தனித்தனி டேஸ், ஓகேவா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்பீட் பிக்கப் ஆகிட்டே இருக்கும். அண்ட் உங்களுக்கு வந்து தெரியும், ஓகே நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பீட் கொண்டு வந்துட்டேன், பட் சில இந்த இந்த பர்டிகுலர் உங்களுக்கு வந்து ரீடிங்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகுது அப்படின்னா வந்து அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு அது வந்து இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வந்து டைம் எப்படி மேனேஜ் பண்ணணுன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஹவர் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த டைம்குள்ளே முடிக்கணும்னு வச்சுருப்பாங்க. லிசனிங், ரீடிங், ரைட்டிங் மூணுமே வந்து அந்த டைம்குள்ளே முடிக்கணும்னு வச்சுருப்பாங்க. நீங்கள் தான் வந்து டைம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து தெரியும், நீங்கள் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து எதில் பெஸ்ட்டுன்னு தெரியும். லிசனிங்காக இருக்கட்டும், ரைட்டிங்காக இருக்கட்டும், எது உங்களுக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டுன்னு தோணுதோ ஃபஸ்ட்டு அதை வந்து நீங்கள் அந்த டைம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறீங்களா, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுக்கு, தேர்ட்டி மினிட்ஸ் இதுக்கு, ரீடிங்க்கு வந்து இவ்வளோ, அந்த டைம்குள்ளே முடிக்கிறதுக்கு பாருங்கள். எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ அதுக்கு வந்து நிறைய டைம் கொடுங்க. அந்த ஏன்னா வந்து நீங்கள் லாஸ்ட்டில் ரொம்ப பேனிக் ஆகக்கூடாது. ஸோ வந்து இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங்களை கிளாக் இன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் எக்ஸாமில் சீக்கிரமாக உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும். அண்ட் உங்களுக்கு ப்ராக்டிஸும் நீங்கள் ஆல்ரெடி நிறையா பண்ணியிருக்கீங்கல்ல, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், ஓகே என்னால் பண்ண முடியும்.
அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நீங்கள் வீட்லேயே வந்து நெக்ஸ்ட் இப்போது தனித்தனி டேஸாக பண்ணிட்டீங்களா, நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து பில்ட் பண்ணிட்டீங்க. இந்த கான்ஃபிடென்ஸ் பில்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு மூணுமே வந்து ஒன்றா ஒன்றா வந்து நீங்கள் நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டரில் போயிட்டு எக்ஸாம் கொடுக்குற மாதிரியே வந்து வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பர்டிகுலர் ஹவர் என்ன டைமிங் இருக்கோ இந்த பர்டிகுலர் டைமில் வந்து நான் மொத்தமாக லிசனிங், ரைட்டிங், ரீடிங் மூணுமே வந்து முடிச்சிடணும். அப்படி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக ஒரு டூ வீக்ஸ் வந்து நீங்கள் தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் வந்து மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பட் ஸ்பீக்கிங் வந்து விட்டுறாதீங்க. ஸ்பீக்கிங் வந்து எவ்ரிடே. அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்பீக்கிங் வந்து இந்த யூடியூப்லலாம் வந்து நிறையா இந்த ஸ்பீக்கிங் இன்டர்வியூஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் வந்து பாருங்கள் ஸ்பீக்கிங் இன்டர்வியூஸ்க்கு. அண்ட் மோஸ்ட்டாக வந்து அதுக்கு மேலே ரிலே ஆகாதீங்க. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, ரொம்ப வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேசினா வந்து அவ்வளோவா அவங்க நீங்கள் ப்ரிப்பேர் ரொம்ப வந்து மக்கப் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. அண்ட் அவங்க கேட்குற கொஷனும் வந்து இன்ஸ்டன்டேனியஸ்லி அவங்க வந்து வேறு வேறு கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக முடியாது. ஸோ வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக வந்து பேச தேவையில்லை. ஒரு நார்மலாக நம்ம வந்து பேசுகிற மாதிரி பேசினாலே வந்து நம்மளுக்கு ஸ்பீக்கிங் நல்லாவே மார்க் கிடச்சிரும். அண்ட் அவங்க வந்து ரேண்டம் கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஓகேவா, நம்ம வந்து அகடமிக்ஸ் போகிறோன்னா வந்து நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத பற்றிலாம் கேட்பாங்க. நான் படிக்க போனது ஃபுட்டு பற்றி, பட் அவங்க எனக்கு வந்து ஸ்பேஸ் பற்றிலாம் வந்து எனக்கு கொஷின் கேட்டாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட் புரிஞ்சிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். அவங்க கேட்குற கொஷின் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, பட் உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்ல வரல. ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்கள் மைண்டில் ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அதையே வச்சு பில்டப் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை வச்சு நீங்கள் பில்டப் பண்ணி பேசுங்க. அப்போ தான் வந்து ஓகே இவங்க இப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் but she is speaking good அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மைண்டில் இருக்கும். அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. நீங்கள் வந்து சும்மா பிளாபர் பண்ணாமல் அவங்க ஒரு பர்டிகுலர் கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு ரிலேட்டடாகவே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். பட் நல்ல ஒரு சென்டென்ஸ்லாம் மேக் பண்ணி அழகாக பொறுமையாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா டூ மினிட்ஸ் பேசணும் அந்த மாதிரிலாம் இருக்கும் டாப்பிக்கில். ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க, கரெக்டாக வந்து பேசுங்க. ஸோ இது வந்து நீங்கள் யூடியூப் பார்த்து அவங்களோட ஸ்பீக்கிங் வே எப்படி இருக்குன்னு வந்து சும்மா பாருங்கள். பட் எல்லாமே வந்து கிராஸ்ப் பண்ணிக்கணும்னு வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி ஸ்பீக்கிங் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே வந்து அது சூட்டபிளாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அதே தான் நான் சொன்னல, டெய்லி வந்து ஒரு ஒரு டே லிசனிங், ரீடிங், ரைட்டிங் வந்து பண்ணுறீங்களா, பட் எவ்ரிடே வந்து ஒரு ஒரு கொஷனில் வந்து நீங்கள் ஸ்பீக்கிங் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். If suppose என்ன எனக்கு வந்து அவ்வளோவா வந்து ப்ராக்டிஸ் தேவைப்படல. ஏன்னா நான் வந்து ஒரு யூஎஸ் வாய்ஸ் பர்சனால இங்கிலீஷில் தான் நான் ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்கேன் அங்கே யூஎஸ்காரங்க கூட. ஸோ வந்து எனக்கு வந்து ஸ்பீக்கிங் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு லைக் வந்துடுச்சு. ஒரு ஒன் இயர் நான் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு ஸ்பீக்கிங் கொஞ்சம் நல்லாவே வந்துருச்சு. பட் வந்து நம்ம டாபிக்ஸ் மேலே வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த டாபிக் கேட்டால் என்ன பண்ணுவோம், என்ன மாதிரி டாபிக்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி பார்க்கறதுக்கு வந்து அந்த கொஷின்ஸ் ஸ்பீக்கிங்கோட கொஷின்ஸ் வந்து நல்லா கோ கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்லைனில் நிறையா வந்து ஐஎல்ஸோட கொஷின்ஸ்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்பவே அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ப பார்த்துக்கோங்க. என்னோட கசின் கூட என்ன பண்ணாங்கன்னா, ப்ரீவியஸ் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே வந்து அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து மறுபடியும் பென்சில்லையே வந்து எழுதி எழுதி ரப் பண்ணி மறுபடியும் அதே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி லைக் அதே தான் ஸ்பீட் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு அண்ட் வந்து ரொம்ப used to getting used to those all those exams அந்த மாதிரி பண் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் வந்து நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ வந்து எனக்கு லிசனிங்க்கு வந்து எயிட் பேண்ட் அண்ட் ரைட்டிங்க்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் அண்ட் ரீடிங்க்கு மட்டும்தான் வந்து செவன் அண்ட் ஸ்பீக்கிங் கூட six point five something like that. But எல்லாமே வந்து ஓவராலாக சேர்ந்து எனக்கு வந்து செவன் பேண்ட் வந்தது, which is I'm happy for. And இதே மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களுமே வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து நீங்கள் முடிச்சிடலாம். ஏன்னா இது வந்து ஐஇஎல்டிஎஸ் வந்து வெறும் ஒரு எக்ஸாம் பேஸ்டு மாதிரி க கூட கிடையாது. ஏன்னா வந்து இது மணி பேஸ்டு கூட. ஏன்னா நீங்கள் ஒரு மாடியூல் வந்து ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா ஒரு மாடியூல் ஃபெயில் ஆனாலும் மறுபடியும் நீங்கள் காசு பே பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்லாம் வந்து சில லைக் சீரியஸ்லி ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே வந்து அந்த எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஒரு டைமே வந்து ஒரு மாடியூலில் வந்து அந்த பர்டிகுலர் பேண்ட் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணும்போது இந்த பேண்டு தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. Like all over band six, no band lower than all over six point five, no band lower than six அந்த மாதிரிலாம் வந்து சொல் சொல்லியிருப்பாங்க. நாலுத்துலேயுமே வந்து மினிமம் சிக்ஸ் இருக்கணும், ஓவரால் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து யூனிவர்சிட்டியோட ரெக்குவயர்மெண்ட்ஸில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அண்ட் அதுக்கு வந்து நீங்கள் எய்ம் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப படித்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒன் இயர் டைம் எடுக்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் போடுறது எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அண்ட் உங்களுக்கு வந்து கோச்சிங்க்கு செலவு பண்ண தேவையில்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் வேலை சேர்ந்துட்டு ஒரு யூஎஸ் வாய்ஸ் ப்ராசஸில் வந்து வாய் வேலை சேர்ந்துட்டு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காசும் மிச்சம் அண்ட் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து ஆஸ் அ ஒர்க்கிங் பர்சன் நீங்கள் வந்து உங்களுக்கு காசும் கிடச்சிரும், அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அதர் திங்ஸ் இன்னும் நிறையா இந்த யூகேக்கு வரத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து நான் என்னோடய வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கூட என்னோடய யூடியூப் பார்த்துட்டு ஒருத்தங்க வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு உங்களோட வீடியோலாம் நான் பார்க்குறேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இந்த வீடியோ ப்ளீஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னனால தான் சரி நான் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டு நான் இப்போ வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து ஆக்சுவலி வந்து ஐஎல்ஸில் ஸ்கோர் வந்து செவன் வரைக்கும், நைன் வரைக்கும் தான் இருக்குது பேண்ட். ஸோ டென்னெல்லாம் இல்லை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் பண்ணுங்கள். ஸோ இதில் நான் ஏதாச்சும் மிஸ் அவுட் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கு வந்து டிஎம் பண்ணி கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்சால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுதோ நான் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன். So thanks again for subscribing me. And நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து கேட்குற டவுட்ஸ்லாம் வந்து நான் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இன்னொரு ஒரு டவுட் வந்து இன்னொருத்தங்க கேட்டிருக்காங்க, அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணி போடுறேன். Bye, thank you for வாட்சிங்.